இங்கே தலையை வச்சு இப்படி காலை நீட்டியிருப்பேன். இந்த பையன் அப்படியே குடிச்சிக்கிட்டே படுத்திருப்பான். பார்க்கும்போது மனசு வேதனையாக இருக்கும்.
நீ கட்டு ஃபஸ்ட்டு.
நீ அங்கே ஓட்டிட்டு போகலாம்.
லைட்டாக.
சாப்பாடு போடுவாப்பா.
ஆ, போகிறோம்மா. ஆடு மேய்ஞ்சிருச்சாம்மா? நல்லா மேய்ஞ்சிச்சா?
ஆ, மேய்ஞ்சிருக்குப்பா.
தண்ணிலாம் வச்சுட்டியா?
தண்ணி வச்சுட்டேன். நீ சாப்பிடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம், சரிம்மா.
குழம்பு நல்லா இருக்காப்பா?
ஆ, நல்லா இருக்குமா, அருமையாக இருக்குமா.
குழம்பு கொஞ்சம் போடவாப்பா?
போகிறோம்மா.
விஜய், சாப்பாடு எப்படி இருக்கு?
எங்கள் அம்மா நல்லா தான் சமைப்பாங்கண்ணே.
அப்படியா?
ஆ, எங்கள் இது வேணும் அது வேணும்னு எங்கள் அம்மாவை கேட்டதே கிடையாது.
பரவாயில்ல, உங்க அம்மாவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற பாருங்க.
எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்குறத நான் சாப்பிடுவேன். ஆனால் நல்ல முறையில் நல்லா அமிர்தம் மாதிரி செய்வாங்க.
அப்படியா?
எதை எதை செஞ்சாலும் நல்ல முறையில் செய்வாங்க.
Very good, very good, very good. வந்து அம்மாவை நல்லா பிடிக்குங்கிறதுனால உங்களுக்கு சாப்பாடு பிடிக்கும்.
உண்மையிலேயே நல்லா செய்வாங்க. உங்கள் அம்மா ஒரு ரசம் வச்சு கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். நீங்க அடுத்த வீட்டில் போய் அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா, எங்கள் அம்மாவை கேட்டதும் கிடையாது. இன்னி வரலையும் அது எதுவுமே கேட்டது இல்லை. உப்பு இல்லாமல் அம்மா கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
அட்ரஸ் எங்க?
சந்தோஷமா சாப்பிடுவேன்.
பத்தியெல்லாம் இப்படிலாம் புள்ள இருக்கணும். உப்பு இல்லாம அம்மா கொடுத்தாலும் சந்தோஷமா சாப்பிடுவாராம். Good, very good, very good Vijay. நீங்க உங்க நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க.